எதுக்கு நீங்க ரேணுகாவை கோச்சுக்கிறீங்க? அவங்க சொன்னதுனால தான் எனக்கு விஷயமே தெரிஞ்சது.
அது இல்லை சந்துரு, ஆக்சுவலா எங்க அம்மா வந்து தான் இதெல்லாம் செய்யணும். ஆனா எங்க அம்மா இருக்கிற நிலைமை உங்களுக்கே தெரியும்.
இங்க பாருங்க, அம்மா தான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது.
எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை.
பாரதி, ஏன் அப்படி நினைக்கிறீங்க? உங்க மேல அன்பு காட்டுறவங்க, அக்கறை காட்டுறவங்க எல்லாருமே உங்க சொந்தக்காரங்க தான். ஆம், என்ன அப்படி நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு சித்ரானம் நான் ஏற்பாடு பண்றேன். பாரதி, பாரதி, ஏன் அழுவுறீங்க?
ஒன்றும் இல்லை சந்துரு, இது ஆனந்த கண்ணீர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, சந்தோஷம் தானே? ரெடியா இருங்க, சீக்கிரமே சித்ரான்னத்தோட வரேன்.
ம்.
ம், சரி பாரதி, கிளம்புறேன்.
ஆ சரி,
போயிட்டு வரேங்க.
ம்
பாய்.
ம்.
மேடம், அவர் போயிட்டாரு. இங்கேயே எவ்வளோ நேரம் நிப்பீங்க? மேடம், கற்பனையிலேயே வாழ்க்கை ஓடுதுன்னு கவலைப்பட்டீங்களே, சந்துரு சார் தயவால நிஜமாவே சித்ரா அண்ணன் சாப்பிட போறீங்க. மேடம், நான் கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. சந்துரு சார் வந்ததும் பிரைட் ஆயிடுறீங்களே, எப்படி மேடம்?
ஓ, இதெல்லாம் நீ நோட் பண்றியா? அது ஏன்னு அந்த காரணத்தையும் நீயே கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்ல. இப்போ உள்ள போ.
Good morning madam.
ஐயோ, ponni அம்மா சொன்ன மாதிரியே மாயா இங்க வந்திருக்கா. அவளும் இந்த வனிதாவும் என் மாமாவை பத்தி ஏதாவது பேசுவாங்களோ? எங்க போறாங்க ரெண்டு பேரும்? சரி, பின்னாடியே போய் பாப்போம்.
Lakshmi, இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இல்ல, இங்க பெருக்கலான்னு வந்தேன்.
வனிதாம்மா கார்ல இருந்து வந்தவங்களுக்கு தண்ணி கொண்டுட்டு வர சொன்னாங்க. எனக்கு கேட்ட வேலை இருக்கு, தண்ணி பாட்டை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடு. இந்தா புடி, சீக்கிரம் கொண்டு கொடு.
ஐயோ ஐயோ, வனிதா அம்மா ரூமுக்கு போனா நான் மாயா கிட்ட மாட்டிப்பேனே, என்ன பண்றது?
இங்க நீ என்ன பண்ற?
அது அது
நான் செக்யூரிட்டியை தானே தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன், நீ எதுக்கு எடுத்துட்டு வந்த?
ஆ இது அவர்தான் மேடம் கொடுத்து விட்டாரு.
ஓ, அவர் தான் கொடுத்து விட்டாரா?
ம், ஆமா மேடம்.
நேரா ரூம்க்கு வர வேண்டியது தானே?
எனக்கு ரூம் எதுன்னு தெரியலையா, அதான் தேடிட்டு இருந்தேன்.
சரி கொடு.
நல்ல வேளை தப்பிச்சேன். இங்க நின்னா அந்த மாயா எப்ப வேணாலும் வெளியே வரலாம். ம், ஒருவேளை நம்மளை பார்த்துட்டா என்ன பண்றது? சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த பக்கம் ரெண்டு பேரும் எங்க போறாங்க? ம்,
ஏம்மா நில்லுமா, எங்கேம்மா போகிற?
ம், பெருக்க போறேன்.
இங்கே புதுசாக வேலைக்கு வந்திருக்கியா? அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்கம்மா. நீ கிளம்புமா, நீ இந்த பக்கம் வரக்கூடாது, கிளம்புமா. சொல்லிட்டே இருக்கல்ல, போம்மா. இந்த பக்கம் என்னம்மா பார்க்குற? போம்மா போம்மா.
மேடம், இந்த ஏழை பையனுக்கு உங்க அக்கா பையனை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க?
ம், ஆமா.
உங்க மனசு யாருக்கும் வராது மேடம்.
ஆ. ஆ.
ஆ, வெரி குட் சின்ன தம்பி.
வாங்க மேடம்.
பரவாயில்லையே, அதுக்குள்ள எக்ஸசைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்ட.
இல்ல மேடம், டாக்டர் தான் இந்த மாரி எக்ஸர்சைஸ்லாம் சொல்லி பண்ண சொன்னாங்க.
ஆ, பாத்தீங்களா, நாம ரெண்டு பேரும் இங்கதான் நிக்கிறோம். ஆனா இவன் பார்வை வேற எங்கேயோ இருக்கே.
அதானே, யாரை தேடுறீங்க?
சின்ன தம்பி, நான் தான் சொன்னேன்ல, நீ கூடிய சீக்கிரம் ஐஸ்வர்யாவை பாப்பேன்னு.
சஸ்பென்ஸ்லாம் வைக்காதீங்க, அவர்கிட்ட சொல்லிடுங்க.
சின்ன தம்பி, உன் ஐஸ்வர்யாவை நாளைக்கு நீ பாப்ப, மீட் பண்ணுவ, பேசுவ.